தங்கம் சேர்றதுக்கு மக்கள் ஜென்ரலா என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும்?
நகை நம்ம சேரணும். ஒன்று வாங்கினா திருப்பி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சேர்ந்துகிட்டே இருக்கணும்னா இதுக்கு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரொம்ப நிறைய இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கடைப்பிடிக்க முடியாது. ஒரு நாலு விஷயம் நறுக்குன்னு கடைப்பிடிச்சா போதும். என்னன்னு பார்த்து மனிதன் எனக்கு ஒரு நகை வாங்கணுங்க, நான் இந்த ம மதம் இதெல்லாம் நான் பார்க்கல, எனக்கு நகை வாங்கணும், என்ன நாட்களில் வாங்கலாம், எப்படி வாங்கலாம், அதை எப்படி பத்திரம் பண்ணி எடுத்துட்டு வரலாம், அது ஒரு முக்கியமான விஷயம் முக்கியமானது. ஏன்னா ஆபரணம்ன்றது சாதாரணம் கிடையாது. நகை, பணம், பதவி இந்த மூணுமே நீ நினச்சா வராது. அது உங்ககிட்ட நினைக்கணும் வர்றதுக்கு. அப்போ உங்ககிட்ட அதை நினைக்கணும்னா நீ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்கம் சேர நகை, ஒரு பொட்டு நகை கூட எங்க வீட்டுல இல்ல அப்படின்னு கஷ்டப்படக்கூடிய ஏழை மக்களுக்கு கூட நீங்க சொல்லக்கூடிய இந்த பதிவு உபயோகமா இருக்கணும். ஸோ அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு சிறப்பு தகவலா, சிறப்பான தகவலா சொல்லுங்க. தங்கம் சேர்றதுக்கு மக்கள் ஜென்ரலா என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும்?
கரெக்டாக சொன்னீங்க, நல்லா கேட்டீங்க ஒரு விஷயத்த. என்னன்னு பார்த்தீங்கன்னாமா, எல்லா நாளும் நல்ல நாள் தான், சரிங்களா? எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். ஆனால் அதில் நம்மளுக்கு கெட்ட நேரம்னு ஒன்று இருக்குது. இப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் நம்மளுக்கு கெட்ட நேரம் நடக்கும். அந்த ஒரு மணி நேரத்தில் தான் வந்து நம்மளுக்கு நடக்கக்கூடிய நஷ்டம், ஆக்சிடெண்ட்டு, விபத்து, சண்டைகள், பிரிவினை, உயிர் பிரிகிறது, புரியுதுங்களா? நஷ்டமாகிறது, நம்மளை ஒருத்தர் ஏமாத்துறது, நம்ம கீழே தவறி விழுறது, ஆக்சிடெண்ட் ஆகுறது, பொருள் தொலைகிறது, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பிரபஞ்சத்தில் அதில் ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு நம்மளுக்கு அந்த கெடுதல் நடக்கும். ஸோ அதை முதல்ல என்னன்னு சொல்லி நம்ம முதல்ல புரிஞ்சு வச்சுக்கணும். ஒன்று. ரெண்டாவது, நகை நம்ம சேரணும். ஒன்று வாங்கினா திருப்பி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சேர்ந்துகிட்டே இருக்கணும்னா இதுக்கு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரொம்ப நிறைய இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கடைப்பிடிக்க முடியாது. ஒரு நாலு விஷயம் நறுக்குன்னு கடைப்பிடிச்சா போதும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நாளும் எல்லா விஷயமும் செஞ்சிடக்கூடாது. நகைன்றது பார்த்திங்கன்னா இந்து சாங்கியத்தில் பார்த்திங்கன்னா அது லக்ஷ்மின்னுவோம், எங்கள் வந்து பர்க்கத்துன்னு சொல்லுவோம். ஒரு நகை வாங்க போகிற, இப்போ நீங்கள் துணி எல்லா நாளும் இப்போ எடுத்துக்கலாம். வீட்டில் சா சமைச்சு சாப்பிட்ற சாப்பாடு பொருட்கள் என்றைக்கு வேணால் போய் வாங்கிக்கலாம். வீட்டில் ஃபர்னிச்சர், டிவி, ஏசி என்றைக்கு வேணால் போய் வாங்கலாம். புரியுதுங்களா? ஒருத்தவங்க ரிலேஷனுக்கு ஒரு பொருள் வாங்க போகிறோம், என்றைக்கு வேணால் வாங்கலாம். மொபைல் எக்ஸட்ரா எந்த ஒரு திங்ஸாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் நாள் கிழமை கூட நீங்கள் பார்க்க வேணாம், எல்லாமே போய் செய்யலாம். ஆனால் நகைன்ற விஷயம் பார்த்திங்கன்னா, ஆபரணம்ன்றது பார்த்திங்கன்னா அது ஒரு புதையல் மாதிரி. இது உண்மை அதுதான். இப்போ நீங்கள் புதையல் எடுத்தால் உங்களுக்கு பணம் வராது, நகையே தான் வரும்.
நகை தான். ஆமா, ஆமா.
ஸோ அது புதையல். நகைன்றது ஒரு புதையல். அந்த புதையல் உங்களுக்கு கிடைக்கணும். அந்த கிடைச்ச புதையல் உனக்கு தங்கணும். வச்சிருக்க பொருள் நீங்கள் அப்படியே மேலும் மேலும் வளரணும்னா அதுக்கு நீ நல்ல கிழமையை நீங்கள் முதல்ல தேர்ந்தெடுக்கணும். உன் நேரத்தை தேர்ந்தெடுக்கணும். நினச்ச நேரம் போய் வாங்குறதுக்கு என்னது அஞ்சு மிட்டாய் குருவி ரொட்டியும் கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க மிட்டாய் கிடையாது, எப்போனா வாங்கலான்னு. அதுக்கு நாள் கிழமை இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த நாட்கள் என்ன நாட்கள்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைன்னு சொல்லுவாங்க. அது வந்து சில பேருக்கு தான் செட் ஆகும். ஆனால் பொதுவானது இஸ்லாத்தில் இருக்கட்டும், கிறிஸ்தவராக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், இந்துவாக எவனாக இருக்கட்டும், நார்மலாக ஒரு மனுஷனாக இருக்காங்க. ஒரு மனிதன் எனக்கு ஒரு நகை வாங்கணுங்க, நான் இந்த ம மதம் இதெல்லாம் நான் பார்க்கல, எனக்கு நகை வாங்கணும், என்ன நாட்களில் வாங்கலாம், எப்படி வாங்கலாம், அதை எப்படி பத்திரம் பண்ணி எடுத்துட்டு வரலாம், அது ஒரு முக்கியமான விஷயம். முதல்ல பார்த்தீங்கன்னா நகை ஒன்று வாங்குறது வளர்ப்பிற தேய்பிறன்னு ஒன்று இருக்குது, புரியுதுங்களா? அமாவாசை முடிஞ்சு பௌர்ணமிக்குள்ளே வர்றது எல்லாமே வளர்ப்பிற. அப்போது தாராளமாக நகை வாங்கலாம், பூமி பூஜை போகலாம், இந்த மாதிரி எல்லா நல்ல விஷயம் பண்ணலாம். இப்போ நகை மட்டும் பேசுகிறோம், நகைன்னு சொல்கிறேன், நகை ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கலாம். எப்போ? வளர்ப்பு இல்லை. பௌர்ணமி தொடங்கி அடுத்த அமாவாசைக்குள்ளே வர்றது எல்லாமே தேய்பிறை, கரெக்டாக? அப்போது நகை வாங்கக்கூடாது. இது நீங்கள் நிறைய பேர் எல்லாம் மாற்றி இதை செஞ்சு பார்க்கட்டும், அப்புறம் சே வாங்கிடலாம். ஆனால் சேரணும்ல. வளர்ப்பிறன்றது வளரும், தேயின்றது முடிஞ்சிடும், நின்றுச்சு, அவ்வளோதான். நெக்ஸ்ட் இன்னொரு நகை வாங்க, அதனால் வாங்க வாங்கலாம், வாங்கிடலாம். வாங்குறதால கொலை குத்தமோ எதுவும் கிடையாது. திருப்பி ஒன்றுக்கு டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடித்து நான் எழுதி கூட தரேன். ஆனால் வளர்ப்பில் வாங்கி பாருங்கள். இடமா இருக்கட்டும், பதவியாக இருக்கட்டும், சொத்தாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும். ஸோ வளர்ப்பில் நம்ம செய்கிறோன்னா வளர்ந்துக்கிட்டே போகும். அதுக்கு தான் வளர்ப்பில் வாங்கணும்னு சொல்லுவாங்க. ஒன்று. ரெண்டாவது, கிழமை பை என்னைக்கு வாங்கலாம் நகை வாங்கணும்னா ரெண்டு விஷயம். திங்கள், வேழன், வெள்ளி, இந்த மூணு நாள் ரொம்ப முக்கியமான நாள். ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன வேழன் வெள்ளியோட கேட்டால் நான் கேட்டால் திங்கள்னு சொல்லுவேன். வாரத்தில் முதல் நாள் சிறந்த நாள். ரொம்ப ஒரு சில விஷயம் இருக்குது, நான் சொல்ல மாட்டேன். ஆனால் திங்கக்கிழமை வாங்கலாம். எந்த ஒரு விஷயமும் திங்கக்கிழமை செய்யலாங்க, துணிஞ்சு நல்லதே நடக்கும், பாசிட்டிவ் தான். இறங்கி ஓடலாம் தம்மு கட்டி. திங்கக்கிழமைக்கு அவ்வளோ ஒரு பவர் தன்மை. ஆனால் சில பேர் அந்த திங்கக்கிழமையை பார்த்தீங்கன்னா தப்பாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, லீவ் எடுத்துக்கிட்டு. என்னையே சொல்லுவாங்கன்னா இப்போ திங்கக்கிழமை லீவ் எடுக்கணும்னு. நான் திங்கக்கிழமை லீவ் எடுக்கிறேன்னா நான் திங்கக்கிழமை என்கிட்ட வர எவ்வளோ கேஸுக்காக நான் எவ்வளோ போராடுறேன், அதுக்கு நான் எவ்வளோ உட்காந்து தவம் இருக்கிறேன், அது எவ்வளோக்கு நான் அவ்வளோ பேருக்கு நான் நல்லது பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு தான் தெரியும். முடியாத கேஸு, நடக்காத கேஸில் இருக்குங்களா, திங்கக்கிழமை வந்து ஒரு நாள் தான் அந்த விஷயமே நான் வச்சுருப்பேன். திங்கள், வேழன், வெள்ளி இந்த மூணு நாள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வாங்கலாம். நடுவில் புதன் இருக்குது, புதன் வாங்கணும் வாங்கலாம். ஆனால் சிறந்த நாள் பை, நகை சேரணும். வாங்குறதை பற்றி பேசலை, நான் சேர்றதை பற்றி பேசுகிறேன், தக்க வச்சுக்கிறத பற்றி பேசுகிறேன். திங்கக்கிழமை வாங்கினா நிற்கும், வேலைக்கிழமை வாங்கினாலும் சேரும், வெள்ளிக்கிழமை வாங்கினா சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இது தேயும் புற வளர்ப்புற ஒன்று முக்கியம். ரெண்டாவது நாள் கிழமைன்றது ஒன்று முக்கியம். மூணாவது முடிஞ்ச அளவுக்கு நகைன்ற விஷயம் பார்த்தீங்கன்னா ஒன்று பன்னெண்டு மணிக்குள்ளே நகையை வாங்கிடணும்.
வாங்கிடணும். காலையிலேயே சொல்கிறீங்க,
காலையிலேயே காலையிலேயே ஒரு பதினொரு மணியோ பத்து மணிக்கு போயிட்டு நகையை வாங்கி பன்னெண்டு அதிகபட்சம் சூரியன் உச்சத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் நகை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு சென்றுடணும். அப்படி இல்லையா சூரியன் மறைஞ்சதுக்கு பிறகு நீங்கள் நகையை வாங்கணும்.
ஆறு மணிக்கு மேலே.
ஆறு மணிக்கு மேலே நீங்கள் அழகாக நகை வாங்கி நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே தாராளமாக வீட்டுக்கு நீங்கள் கொண்டு வரலாம். புரியுதுங்களா? மூணு. ரெண்டாவது நாலாவது ஒரு விஷயம், ஒரு பெண்களுக்கு ஒரு நகை வாங்க போகிறோன்னா அன்றைய பொழுதில் இது வந்து நிறைய பேர் இதை தப்பாக கூட எடுத்துக்கலாம், ஆனால் இது உண்மையான விஷயம். நகை வாங்க போகும்போது நம்ம முதல்ல சுத்தமாக இருக்கணும். ஏன்னா நகைன்றது பார்த்திங்கன்னா ஒரு லக்ஷ்மின்னு சொல்லுவோம், எங்கள் இதில் பர்க்கத்துன்னுவோம். நீ ஒரு நகை தான் வாங்க போகிற, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா நகை தான் வாங்க போகிற, ஆனால் நீ நான் நீ சுத்தபத்தமாக இருந்து நல்ல மனசோட உனக்கு எந்த ஒரு தீட்டு இல்லாமல் நீ நகை வாங்கினா தான் அந்த நகை டபுள் ஆகும். நீ தீட்டோடு இருந்து இப்போ நகை வாங்கினா அது எங்கே டபுள் ஆகும்? தூய்மை சேட்டுகளில் ஹிந்தி படிக்க தான் போகும். அப்படி தான் ஆகிட்டு இருக்கு. ஸோ எதுக்காக அந்த தீட்டுன்னு சொல்கிறேன்னா, கணவன் மனைவி ஒன்றா இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக குளிச்சுட்டும் போகணும் ஒன்று. ரெண்டாவது ஒன்று மெயினாக வந்து தீட்டு பீரியடுன்னு ஒரு டைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீரியட் டைமில் போய் ஜுவல்ஸு வாங்காதீங்க, ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஆபரணம்ன்றது சாதாரணம் கிடையாது. நகை, பணம், பதவி இந்த மூணுமே நீ நினச்சா வராது, அது உங்ககிட்ட நினைக்கணும் வர்றதுக்கு. அப்போ உங்ககிட்ட அதை நினைக்கணும்னா நீ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும் இல்லையா? நான் சுத்தபத்தமாக இருந்து நல்ல ஒரு மங்களகரமாக இருந்து ஒரு நல்ல விஷயம் போய் மங்களமாக வாங்கிட்டு வந்து பீரோவில் அப்படியே சுத்தபத்தமாக வச்சேன்னா வளர்ந்துக்கிட்டே போகும். நான் எது தூங்கி எஞ்சி பல்ல விளக்காமல் அப்படியே அரைக்குறையாக குளிச்சுட்டு அரைக்குறை சுத்தபத்தமாக இல்லாமல் ஒரு வேலை செஞ்சேன்னா அது நிலைக்குமா? நிலைக்காது. ஸோ நாள் கிழமைன்றது முக்கியம், வளர்ப்புன்றது முக்கியம், யூ மா காலை மாலைன்றது ஒரு முக்கியம், சுத்தம் என்பது ஒரு முக்கியம். இந்த நாலு விஷயம் மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்றைக்கி ஒரு கிராம் வாங்குறீங்க, இந்த வளர்ப்பிறையில் நீங்கள் ஒரு சவரம் வாங்கணும்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த வளர்ப்பிறைக்குள்ளே திருப்பி ஒரு ஒரு சவரம் வாங்குறதுக்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடச்சிருமா. இந்த நாலு கடை பிடிச்சிங்கன்னா வளர்ப்பிறை, கிழமை, காலை மாலை, சுத்தம், இந்த நாலு மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் டபுள் ஆகும். இதை அப்படியே நீங்கள் மாற்றி பண்ணீங்கன்னா வாங்கலாம் இருக்கும், ஆனால் பெருகாது. இவ்வளோதான் சொல்லுவேன்.
சிறப்பு பாய், ரொம்ப ரொம்ப அருமையான தகவல். தங்கம் சேர தங்கம் பெருக என்னென்னலாம் பண்ணணும்னு நாலு விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. அருமையான தகவல். நன்றி.
நன்றி.